Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். புதன்கிழமையன்று 17ஆம் தேதியன்று வரும் ராம நவமியில் நாம் உச்சரிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை பற்றி இந்த பதிவினில் காணப்போகிறோம். ஸ்ரீராமத்தை உச்சரித்தால் எப்படிப்பட்ட துன்பமும் மறைந்துவிடும். ராமநாமம் ஒலிக்கும் இடங்களிலெல்லாம் ஸ்ரீ ராமரின் அருளும் ஆஞ்சநேயரின் அருளும் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீ ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில்தான் நானும் இருப்பேன் என்று கூறி கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியையும் வேண்டாம் என ஆஞ்சநேயர் மறுத்தார் என்றால் நாம் தெரிந்து கொள்ளலாம் ராமநாமத்தின் மகிமையை. ராம என்ற சொல்லை ஒரு முறை உச்சரித்தாலும் 1000 முறை உச்சரித்த பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த ராமபிரானின் மந்திரங்களை ராமர் அவதரித்த தினமான ராம நவமி நாளில் ராமரை போற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த 8 மந்திரங்களை உச்சரித்தால் ராமபிரானின் முழு அருளையும் பெற முடியும். குடும்ப ஒற்றுமை ஓங்கும், செல்வ வளம் பெருகும், வெற்றிகள் சேரும், கஷ்டங்கள் தீரும் என்பது ஐதீகம். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவரும் எளிமையாக ஜெபிக்கக்கூடிய ராமர் மூல மந்திரம். இதனை எத்தனை முறை வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். ஓம் ஸ்ரீராமாய நமக. சக்தி வாய்ந்த ராமரின் இரண்டாவது மந்திரம் ராம தாரக மந்திரம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. மூன்றாவது மந்திரம் ராம காயத்ரி மந்திரம். ஓம் தசரதாய வித்மகே சீதா வல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத். நான்காவது சக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்ரீராம தியான மந்திரம். ஆபதாம் அபஹர்த்தாராம் தாத்தாராம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம். ஐந்தாவது மந்திரம் கோதண்ட ராம மந்திரம். ஸ்ரீராம ஜெய ராம கோதண்ட ராமா. ஆறாவது மந்திரம் முக்தி தரும் ராம மந்திரம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதஜே ரகுநந்தாய நாதாய சீதாய பதயே நமக.
வெற்றி மகிழ்ச்சியை தரும் ராம மந்திரம். ஓம் க்ளீம் நமோ பகவதயே ராமச்சந்திராய சகல ஜனவசியகராய ஸ்வாஹா. ராமருக்கு வெற்றியை தந்த மந்திரம் ஸ்ரீ ராமஜெயம். இந்த எளிமையான 8 மந்திரங்களையும் பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவரும் ஸ்ரீராம நவமி அன்று ஜெபித்து ஸ்ரீராமரின் அருளை பரிபூரணமாக பெறுவோம்.